அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை லைக் பண்ணுங்கள்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி துர்கா ஷேர் பண்ணுங்கள்,
நம்மளோட ஜமீனாவுடைய பொண்ணுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கிறாங்க.
நம்மளோட காதல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏன்னா ஒரு பக்கம் துர்கா, இன்னொரு பக்கம் இந்த நம்போதிரி இப்போ வந்து புதுசு புதுசாக குழப்பத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு தன்னோட பையனான அர்ஜுன் கிட்ட கொஞ்சம் புலம்பிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட வீணா போன வீணா கையை காலை கம்முன்னு வச்சுட்டு இல்லாமல் கடப்பாவிலேருந்து இன்னொரு ரவுடிக்கு பணத்தை கொடுத்து வந்து நம்மளோட கடப்பா கனகாவை கொல்றதுக்காக அனுப்பி விட்றாங்க.
நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
அவங்க வந்து சாட்டையோடு வந்தது திரும்ப அதே சாட்டையால் அவன் அடி வாங்கிட்டு அவன் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கிறான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட
அந்த சாட்டையை விட்டுட்டு போனதுனால திரும்பவும் வீணாவுக்கு வச்சு பொழந்து கட்டிட்டாங்க.
வீடியோவில் போகலாம். நம்மளோட காதல் நம்மளோட தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்,
இதெல்லாம் தேவையில்லாத நம்மளோட வீணாவுக்கு தேவையில்லாத வேலைங்க. நம்மளோட கௌரியம்மன் கோயிலில் நடந்த பிரச்சனைக்கு ரத்த அபிஷேகம் செஞ்சதுக்கு அந்த சிலையை செஞ்சவங்களே வந்து அதுக்கு தண்ணியால், அதாவது சில பூஜை விதிமுறைகள்லாம் சொல்லி அபிஷேகம் பண்ணி அதுக்கு பூஜை செய்யணும், அந்த வம்சாவளியில் இருக்கிறவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்போதிரி சொன்னாங்க.
நம்மளோட காதல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் வீடியோவில் பார்க்க நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
தனியாக இதெல்லாம் பத்தாதுன்ட்டு தனியாக கூப்பிட்டு ஜமீன் ஆவுடையப்பங்கிட்ட எச்சரிக்கை பண்ணிட்டு போயினுக்கிறாரு. உங்கள் குடும்பத்தை தான் மொதல் வந்து கௌரியம்மன் அழிச்சு பழிக்க போகுது, பார்த்து உஷாராக இருந்துக்கான்ட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்மளோட
Thank you for வாட்சிங்.
வீடியோவில்.